ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, என்னுடைய வீட்டில் ஒரு மாதத்துக்கு தேவையான மளிகை பொருட்கள். இதில் வந்து ஒரு சில பொருள் இல்லாமல் இருக்குது. அது எங்கே வாங்குவேன், எப்போ வாங்குவேன்றதை நான் சொல்கிறேன். சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் ஓச்சரா மளிகை கடையில் வாங்குறதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அதையும் நான் சொல்கிறேன். அதுலேயும் வாங்கியிருக்கிறேன் நான். வந்து பில் அதிகமாக வரும், இதில் எப்படி வருது அப்படின்றதையும் பார்க்கலாம். ஓகேவா, வாங்க பார்க்கலாம். நேற்று நைட்டில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி வீடியோ எடுக்கணுன்றதுக்காண்டி நான் எடுத்து வைக்கலை. ம் இன்னைக்கு எடுக்கிறேன் பாருங்கள். இதுலேருந்து ஒரு சில பொருள் எடுத்துட்டேன், அதையும் சொல்லுவேன், சொல்லிடுவேன். இல்லாமல் இருக்குது. ம் பார்த்தீங்களா, ரெண்டு கிலோ கோதுமை மாவு. ஏன்னா சப்பாத்தி வந்து அதிகமாக செய்ய மாட்டேன், அது ஒன்று. ரொம்ப கருப்பாக தெரியுறேன், லைட்டு வேற அதோ இந்த சைடு இருக்குதா, அது வந்து கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. ரெண்டு கிலோ கோதுமை மாவு வாரத்தில் ஒரு நாள் செஞ்சாலும் அரை கிலோ செய்வோம் இல்லையா. நாலு அஞ்சு பேர் இருக்கிறோம் எங்கள் வீட்டில். அஞ்சு பேருக்கு அரை கிலோ அப்படி செஞ்சேன்னா நான் வாரத்தில் ஒரு நாள் நாலு நாள் செய்வேன், அவ்வளோதான் செய்வேன். அதிகமாக நான் சப்பாத்தி செய்ய மாட்டேன். நம்ம சாம்பார் வந்து அதிகமாக வைப்போம். அதனால் வந்து இது வந்து ஒன்றரை கிலோ பருப்பு ஆல்ரெடி என்கிட்ட கொஞ்சம் இருக்கிறதுனால இந்த மந்த் இந்த மாதம் கம்மியாக வாங்கியிருக்கேன். ஏன்னா மழை நேரம் இல்லையா, பூசணம் புத்துன மாதிரி அது மாதிரி எதனா ஆயிரும். அதனால் வந்து நான் வந்து ஒன்றரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். இல்லைன்னா ரெண்டு கிலோ வாங்குவேன். ஓகேவா. உடச்சக்கடலை வந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கிறேன். உடச்சக்கடலை தேங்காய் சட்னி எங்கள் வீட்டில் அதிகமாக இருக்கும். திடீர்னு ஏதோ ஒன்று இல்லை அப்படின்னாலும் அதுதான் இருக்கும். திடீர்னு யாருன்னா வந்துட்டாங்க, சரி ஏதாவது சாப்பிட சொல்லணுன்னாலும் தேங்காய் சட்னி இருக்கும். அதனால் வந்து உடச்சக்கடலை மட்டும் அதிகமாக வாங்குவேன், எப்போவுமே வாங்குவேன். ஏன்னா இந்த மாதம் சுத்தமாக இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் வந்து நான் ஒரு கிலோ வாங்கிக்கிட்டேன். மூக்கடலை, கருப்பு மூக்கடலை, அப்புறமா வெள்ளை மூக்கடலையும் வாங்கியிருக்கிறேன். இது வந்து இது வந்து சப்பாத்தி குருமா செய்கிறதுக்கு வெள்ளை கலர் யூஸ் பண்ணுவேன். குருமா ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னா அதிகமாக தான் வாங்குவேன். அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ வாங்குவேன், அப்படி வாங்குவேன். இது அரை கிலோ, இது கம்மியாக தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து சும்மா வேக வச்சு பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு மட்டும்தான். மற்றபடி இதில் வேறு எதுவும் செய்ய மாட்டேன். அதுவும் பாப்பாவுக்கு வந்து இதில் வந்து தாளித்து வெங்காயம் பச்சை மிளகா போட்டு கொடுத்தா தான் பிடிக்கும். அது மாதிரி செய்கிறதுக்கு இது ஒரு அரை கிலோ. அப்புறம் சிறு பயிறு வேறு என்கிட்ட இருக்குது. சிறு பருப்பு சொல்லுவோம் இல்லையா, பச்சை பயிறு, அது இருக்குது. அதனால வந்து நான் இது கம்மியாக வாங்கியிருக்கேன். புளி அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். ஒரு கிலோ வாங்குவேன், அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன் இந்த மாதம். அப்புறமா மிளகு, மிளகு எப்போவுமே நூறு வாங்குவேன்.
கடுகு வந்து இரநூறு வாங்கியிருக்கிறேன். என்கிட்ட இல்லை, அதனால் வந்து இது கொஞ்சம் அதிகமாக வாங்கியிருக்கேன். இல்லைன்னா நூறு அப்படி தான் வாங்குவேன். வெந்தயம் கால் கிலோ வாங்குவேன், இருக்குது, அதனால் கம்மி பண்ணி வாங்கியிருக்கேன். அதை சொன்னேன் இல்லையா, மழைன்றதுனால நான் அதிகமாக வாங்கி ஸ்டோர் பண்ணலை இந்த மாதம். ஏன்னா அடுத்த மாதம் ரொம்ப மழை இருக்கும் டிசம்பரில். சம்பா ரவை இது வந்து எங்கள் வீட்டில் வந்து மாமனாருக்கும் என்னுடைய ரெண்டாவது பாப்பாவுக்கும் பிடிக்கும். இது வந்து ரொம்பவே பிடிக்கும். அதனால் வந்து சரி அவங்களுக்கு என்றைக்குலாம் செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றதுனால அது வாங்கியிருக்கேன். எக்ஸோ பார் இது வந்து எனக்கு மாதத்துக்கு ஒன்று. இப்போ நிறைய கெஸ்ட் வராங்கன்னா சாரி ஒன்று பத்தாது, இது கூட நான் வேறு ஏதாவது வாங்கி ஜாயிண்ட் அடிச்சுப்பேன் மாதத்தில் காலி ஆகுதுன்னா. ஷாம்பும் அதே மாதிரி வந்து இது பேர் எனக்கு சன்சில்க் வாங்கியிருக்காங்க இந்த டைம். எப்போவுமே வந்து மீரா சீயக்காய் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன், இப்போ தான் விட்டுருக்கிறேன். விட்டுட்டு வந்து கிளினிக் ப்ளஸ் போட்டோம். பாப்பா அம்மா எனக்கு கிளினிக் ப்ளஸ் வேண்டான்னாங்க, அதனால் இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறாங்க. சன்சில்க் இந்த மாதம் தான் வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் சீரகம், மஞ்சத்தூள், கோல்கேட் இது எனக்கு ஒரு மாதம் வரும். அப்புறமா பார்த்தீங்கன்னா சோப்பு சோப்பு வந்து மைசூர் சாண்டல் யூஸ் பண்ணுறோம். நாலு வந்து ஆகாது எங்கள் வீட்டில், நாலு வந்து யூஸ் பண்ண மாட்டோம். இது வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் மட்டும்தான் சோப்பு போட்டு குளிப்பாங்க. நான் பாப்பாலாம் வந்து கடலை மாவு, பாசி பயிறு மாவு அதை அரைப்பேன். அது வாங்கலை இதில், ஏன்னா ஒரு பக்கெட் ஆல்ரெடி அரைச்சது இருக்குது. அதெல்லாம் வந்து நடுவில் எப்போ காலி ஆகுதோ அந்த டைமில் வந்து அதை அரைச்சி வச்சுப்பேன், ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அது வந்து நான் போடுறனோ இல்லையோ என்னுடைய பாப்பா ரெண்டு பேரும் சோப்பு வேண்டான்னு சொல்லிட்டு அதுதான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் சோப்பு நாலு, அது கூட நாலு. ஏன் தெரியுமா, பாடி கார்டு வந்து டூ டைம் குளிப்பாங்க. காலையில் ஒரு டைம் குளிச்சுட்டு போகிறாங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு ஒரு தடவை குளிப்பாங்க. அதனால தான் நாலு. சப்போஸ் எங்களுக்கு காலி ஆகுது, அரைக்க லேட் ஆகுதுனாலும் நாங்களும் யூஸ் பண்ணுவோம். அதனால சரி எக்ஸ்ட்ரா இருக்கட்டுமேன்றதுல தான். ஏன்னா அவங்க வாரத்துக்கு ஒன்றுனா கூட நாலு ஆயிரம் இருந்தாலும் நாங்களும் இல்லைன்னா யூஸ் பண்ணிப்போம். அப்புறம் அப்புறம் வந்து இதில் வந்து இல்லாத பொருள் சொல்கிறேன். இது வந்து உளுந்தம் பருப்பு மாவு அரைக்கிறோம் இல்லையா, வாரத்தில் டூ டைம் அரைப்பேன், ரெண்டு டைம் அரைப்பேன். ரெண்டு கிலோ வாங்கியிருக்கேன். என்கிட்ட கொஞ்சம் இருக்குது, நேற்று தான் மாவுலாம் அரைச்சேன்றதுனால சரி இன்னும் ஒரு இருபது நாள் தானே, மந்த்லி சம்பளம் வந்தோடனே வாங்குவேன். இன்றைக்கி லேட்டு, இந்த மாதம் லேட்டு, எப்போ பதினாலு பதினஞ்சாம் தேதியில தான் வாங்க முடிஞ்சிருக்குது. ரொம்பவே லேட்டு. பொருள் இருந்தது அதனால் வாங்கலை. ரெண்டு கிலோ வாங்கியிருக்கிறேன். இதில் இல்லாத பொருட்கள் சொல்லட்டுமா? தலைக்கு தேய்க்கிற தேங்காய் எண்ணெய் வாங்கலை. ஏன்னா அது வந்து இந்த இதில் வாங்குவோம், செக்கு எண்ணெய் இல்லையா, செக்கு எண்ணெயில் வாங்குவோம். அப்புறமா சமையல் எண்ணெய் கடல் எண்ணெய் யூஸ் பண்ணுவேன், அதுவும் செக்கு எண்ணெய் தான். வேற என்ன, சர்க்கரை இல்லைன்னு கேட்பீங்க. நாட்டு சர்க்கரை வாங்குவேன், அதுவும் மூணு கிலோ. ஒரு ஆர்கானிக் ஸ்டோர் ஒன்று இருக்குது தெரிஞ்சவங்க, அவங்க அவங்க வந்து கிலோ நூறுரூபா அப்படி போடுவாங்க. நூற்றி பத்தும் போடுவாங்க. மூணு கிலோ வாங்கினேன்னா எனக்கு ஒரு மாதம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அதிகமாக வந்து டீ காஃபி குடிக்க மாட்டோம் இல்லையா, பாலில் மட்டும்தான். அதுவும் நானும் பாப்பா மட்டும்தான். காலையில் நானும் என்னுடைய ஹஸ்பண்ட் மட்டுமே, டெய்லி ரொட்டீனில் சொல்லியிருப்பேன், நானும் என்னோடய ஹஸ்பண்ட் மட்டுமே காலையில். ஈவினிங் நாங்கள் மூணு பேர். மாமனார் வீட்டில் இருந்தால் அவங்களுக்கும் சேர்த்து, அவங்க கடைக்கு போயிடுவாங்க இல்லையா, அதனால் அங்கே சாப்பிட்டுப்பாங்க. வீட்டுக்காரு இல்லை, சாப்பிடவே மாட்டாங்க. வீட்டில் வந்து காலைல ஒரு டைம் மட்டும்தான். அதனால் வந்து மூணு கிலோ ஒரு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் கெஸ்ட் யாருன்னா வராங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் காலியாகும், அவ்வளோதான். இப்போதைக்கு யாரும் வரலை, வருவாங்க நெக்ஸ்ட் மாதம் ஜனவரியில் தான் வருவாங்க. அப்புறம் இதில் என்ன இல்லை, அதான் தலைக்கு தேய்க்கிற தேங்காய் நான் சொல்லிட்டேன்னா, இப்போ நான் இப்போதைக்கு இதில் வாங்கிட்டு வந்ததில் எடுத்துட்டேன்னா என்னதுலாம் தெரியுமா, சபீனா எடுத்துட்டேன். இன்றைக்கி விளக்கு கழுவுனேன்னா விளக்கு தேய்ச்சி கழுவுனேன். நாளைக்கு பௌர்ணமின்றதுனால அதனால் விளக்கு தேய்க்கிறதுக்காண்டி சபீனா எடுத்துட்டேன். வீடு துடைக்கிற லைசால் எடுத்துட்டேன். அப்புறம் நான் வந்து துணி ஊறப்போம் இல்லையா, ரின் பவுடர், அது வந்து எப்போது வாங்குவேன் அதிகமாக நான் துணி வந்து ஊற வைக்க மாட்டேன், அப்படியே எடுத்துகிட்டு போய் அப்படியே போய் துவைச்சிருவேன். வாஷிங் மிஷின் இல்லை, கையில் தானே, அதனால சோப்பு அதிகமாக யூஸ் பண்ணுவேன். துணி சோப்பு பார்த்தீங்கன்னா எட்டு சோப்பு வாங்கியிருக்கேன். என்கிட்ட ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு போல் இருக்குது. அதனால இது எட்டு சோப்பு வாங்கி எப்போவுமே பன்னெண்டாக வாங்குவேன். இப்போ வந்து மூணு சோப்பு ஆல்ரெடி அங்கே இருக்கிறதுனால எட்டு சோப்பு வாங்கியிருக்கிறேன். வேறு வேறு பெருங்காயத்தூள் இதில் இல்லை, பெருங்காயத்தூள் அதோ என்கிட்ட எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால சரின்னு விட்டேன். இது இல்லாமல் நம்ம குழம்பு மிளகாத்தூள்லாம் இதெல்லாம் தனி அரைக்கிறோம் இல்லையா, அது வந்து ஆல்ரெடி அங்கே பக்கெட்டில் இருக்குது. அதான் அந்த மழை காலம் முடிஞ்ச பிறகு அரைக்கலான்ட்டு அது அதுக்கேற்ற மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன். வேறு நீங்கள் கேட்பீங்க, சாம்பார் தூள், சிக்கன் மசாலா தூள், அந்த மாதிரி தூள்லாம் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க இல்லையா. சாம்பார் தூள் மட்டும் வாங்குவேன் கடையில், மற்றபடி இந்த சிக்கன் மசாலா மட்டன் மசாலா எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். அப்படி வேணும்னா பட்டை அந்த ஒரு சில பொருட்கள் இருக்கும் இல்லையா, லவங்கம் அந்த மாதிரி இதுங்களை வறுத்து அரைச்சிருவேன். அப்படி இல்லை ரொம்ப எமர்ஜென்சி வேணும்னா ஒரு பத்து ரூபா பாக்கெட் அந்த மாதிரி மட்டும் தான் வாங்கி யூஸ் பண்ணுவேன். நிறையா அதையும் அந்த பொ பொடி ஐட்டத்தில் வந்து நிறைய ஸ்டோர் பண்ணி நான் வீட்டில் வைக்கவே மாட்டேன். ஏன்னா அதுவும் என்னோடய ஹஸ்பண்டுக்கும் பிடிக்காது, எனக்கும் அந்த பவுடர் ஐட்டம்லாம் இருக்கிறது பிடிக்காது. தனி மிளகாத்தூள் வேணால் கொஞ்சம் வாங்கிப்பேன், ஏன்னா அது குழம்புக்கு எல்லாமே நம்ம மிக்சடாக அரைச்சிருப்போம். தனி மிளகாத்தூள் வேணால் ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் வாங்கி வச்சுப்பேன். அதுவும் ரொம்ப ரேரு, அதெல்லாம் வாங்க மாட்டேன். ஏதோ வேணும் சப்போஸ் வேணுன்றதுக்கு வாங்கி வச்சுருப்பேன், அவ்வளோதான். வேற என்ன, பாத்ரூம் வந்து ஹாப்பிக்கு வந்து இருக்குது, போன மாதம் வாங்கினது இருந்தது, அது வாங்கலை, அவ்வளோதான். ஆல்ரெடி சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு என்னுடைய வீட்டுக்கு தேவையானது இவ்வளோதான். நான் அதே மாதிரி இன்னொன்று சொல்கிறேன், நம்ம மல்லிகை கடையில் வாங்குறதுக்கும் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் என்ன வித்தியாசம் சொன்னேன் இல்லையா. இது வந்து பில்லு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறுபா வந்திருக்கு சொன்னாங்க. நான் இன்னும் பில்லு பார்க்கல, சொன்னாங்க. நான் ரெண்டாயிரரூபா கொடுத்து அனுப்பிச்சிருந்தேன், இரநூறுபா நீதாம்மா தரணும் சொல்லிட்டு போனாங்க நேற்று.
இது வந்து அதான் நிறைய பொருள் இதில் இல்லை. சரி ஒரு மூணாயிரம் ரூபாய் வச்சுக்கலான்னு வைங்களேன். நான் ஒரே ஒரு மந்த் வந்து சூப்பர் மார்க்கெட் போனேன். போனால் எவ்வளோ வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? ஸ்நாக்ஸ் ஐட்டம் மட்டும், வீட்டுக்கு தேவையான சமையல் பொருள் எதுவுமே வாங்கல, ஸ்நாக்ஸு ஐட்டம் மட்டுமே ரெண்டாயிரத்தை தாண்டி போயிடுச்சு. அங்கே வந்து நம்ம கண்ணில் பார்க்குறதெல்லாம் ஓ இது நம்மளுக்கு தேவைப்படும், இது எல்லார் வீட் எல்லா லேடிஸ்க்கும் தோணும், இது நம்ம வாங்கிக்கலாம், ஏன்னா கடையில் இவ்வளோ தான் எழுதி விட்டு இவ்வளோ வாங்கியிருக்கிறேன்னா, இதே நம்ம நேரில் போய் பார்க்குறப்ப என்ன தோணும், இதெல்லாம் வாங்கலாமே வாங்கி வச்சுக்கலான்னு தோணும். ஆனால் தயவு செய்து அது யாரும் பண்ணாதீங்க, வாங்குங்க. ஆனால் ரொம்ப நம்மளுக்கு தேவை அப்படின்ற பொருள் மட்டும் வாங்கிக்கோங்க. நான் தான் சொன்னேன், ஒரு ஷார்ட்ஸ்லாம் போட்டேன், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் சூப்பர் மார்க்கெட் போகிறேன், ஆல்மேட் டீமேட் போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அங்கே வந்து போனப்போ தான் ரெண்டாயிரத்தி சில்லற பில்லு, வெறும் ஸ்நாக்ஸ் மட்டும்தான். அதனால என்னோடய ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து நம்ம பட்ஜெட்டுக்கு தேவையில்லாத செலவுமா, அங்கே போய் வேற என்ன வாங்கினேன், பாசி பயிறு இந்த மாதிரி கொஞ்சம் யூஸ்ஃபுல்லு, கொஞ்சம் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி தான் வாங்கியிருந்தேன். இருந்தாலும் சொன்னாங்க இது நம்மளுக்கு ஒத்து வராது அப்படின்னாங்க. நான் எப்போவுமேலாம் சூப்பர் மார்க்கெட் போக மாட்டேன். அதே மாதிரி மளிகை கடையில் பொருள் வாங்குங்க, நல்லாவும் இருக்குது. நம்மளை மாதிரி நம்மளை மாதிரி என்ன ஒரு தர குடும்பம், ஒரு ரொம்ப ஸ்டேஜ் பெரிய ஸ்டேஜ் இல்லைன்றவங்களுக்கு வந்து இதுதான் இந்த பட்ஜெட் தான் கரெக்டு. ஒருவேளை உங்களுக்கு வந்து நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கி எங்களுக்கு பழக்கம் அப்படின்னாலும் ஓகே தான், நான் அதை வந்து குறை சொல்லலை. அதில் போனால் என்னை என்னை பொறுத்த வரை என்னோட குடும் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் அது வந்து எக்ஸ்ட்ரா செலவு, அதிக செலவு சொல்லுவேன் சூப்பர் மார்க்கெட்டுன்றது. இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையானது இப்போது சப்போஸ் இதில் எதுனா ஒன்று காலி ஆகுதுன்னா கூட நான் வாங்கிப்பேன். அதுக்குன்னு வாங்காமல் நான் இவ்வளோக்குள்ளே தான் ஓட்டுறேன்னு நீங்கள் நினச்சிட வேண்டாம். நான் வந்து தேவைப்பட்டா இப்போ கூட எண்ணெய் வாங்கலாம்னு சொன்னேன், அதோ இருக்குது பின்னாடி தெரியுதா, அதுதான் எண்ணெய், தலைக்கு தேய்க்கிற எண்ணெய். அங்கே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் செக்கு எண்ணெய் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இது வந்து மாமனார் யூஸ் பண்ணுவாங்க இங்கே இருக்கனால, பெட்ரூமில் வேணுன்றதுனால ஹஸ்பண்டுக்கு அடிக்கடி வேணுன்றதுனால கை கால்லாம் தேய்ப்பாங்கல்ல குளிச்சுட்டு வந்து, அதனால அங்கே கொஞ்சம் இருக்கும். நான் அதெல்லாம் வந்து கணக்கு பண்ணேன்னா கரெக்டாக என்னால் சொல்ல முடியலை எவ்வளோ பட்ஜெட்டுன்றது. என்னோட நான் இப்படி இதில் சூப்பர் மார்க்கெட் போனால் எங்கேயோ போகுன்றது நான் வந்து அன்னைக்கு போன அந்த ஒரு நாளில் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் வந்து என்னை மாதிரி லேடிஸ் முடிஞ்ச வரைக்கும் மளிகை கடையை தேடி பொருட்கள் வாங்குங்க. சூப்பர் மார்க்கெட்டுன்றது வந்து அவங்கவுங்க வசதியை பொறுத்தது. ம் ஓகேங்களா? என்ன மாதிரி என்னோட குடும்பம் இருக்கிற மாதிரி நான் அவங்களுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான். வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். சப்போஸ் நான் எதனா மறந்துருந்தேன் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? பாய்.